வேலை எவ்வளோ வேலை கிடக்கு. வாங்க தம்பி வாங்க.
ஆ, என்ன பூஸ்ட் இருக்கா?
என்ன வேணும்? பூஸ்ட்னா என்ன பூஸ்ட்டு? ஹார்லிக்ஸ், பூஸ்ட்டு, காம்ப்ளான்.
அந்த கையை கட்டுங்க.
கை காட்டி சொல்லணுமா?
ம்.
பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, காம்ப்ளானு எல்லாம் இருக்குது தம்பி.
ஆ.
உங்களுக்கு என்ன வேணும்?
அது வேண்டாண்ணே, உங்ககிட்ட அந்த பொடி இருக்கா?
ஆ.
பொடி.
பொடி, இட்லி பொடி, மசாலா சிக்கன் பொடி.
மிளகா பத்தி.
ஆ, சிக்கன் பொடி, மசாலா பொடி இதெல்லாம் இருக்குது.
சரி.
கேட்குறது புரியுது. அது விற்கிறது கிடையாது தம்பி. அது கீழே ஒரு போர்டு வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க.
ஹான்ஸ் புகையிலை போன்ற பொருட்களை சாப்பிட்டால் பல்லில் உள்ள ஈறுகள் இறந்து புற்றுநோயாக மாறி உங்கள் உயிரை கொல்லும். எண்பது சதவீதம் குழந்தைகளே உட்கொள்வதாக ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள் இவற்றை நீங்கள் சாப்பிட்டால் உங்கள் ஆயுள் நீட்டிப்பு ஏற்படும். என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, கொடுத்து செல்வோம் நல்ல பழக்க வழக்கங்களை. நன்றி.